Teaching Tamizhan YouTube நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதிய பாடத்திட்டத்தின்படி பொறியியல் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பிஇ பிடெக் மாணவர்களுக்கான தமிழர் மரபு என்ற பாடத்திட்டத்திலிருந்து முக்கியமான வினாக்களையும் அதற்கான வினா விடைகளையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு மட்டுமல்லாது TRB, TET, தமிழ் தகுதித் தேர்வு, தமிழ் மொழி இலக்கிய தேர்வு, TNPSC இப்படி படிப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் இருக்கும். நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங். இவங்க தான் நமக்கு இந்த வீடியோ இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த பைமோட் மொபைல் ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் பொருள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க் கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திராவிட மொழி ஆய்வின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Caldwell, option B U Ve Sa, option C Thiruvika, option D Pavanar. திராவிட மொழி ஆய்வின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கால்டுவெல். ரெண்டாவது கொஸ்டின், நாயன்மார்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ எழுபத்தி மூணு, ஆப்ஷன் பி அறுபத்தி ஆறு, ஆப்ஷன் சி அறுபத்தி மூணு, ஆப்ஷன் டி எண்பத்தி மூணு. நாயன்மார்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி மூணு. மூணாவது கொஸ்டின், சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ எண்பத்தாறு, ஆப்ஷன் பி நூற்றி ஆறு, ஆப்ஷன் சி தொண்ணூத்தாறு, ஆப்ஷன் டி அறுபத்தி மூணு. சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தொண்ணூத்தாறு வகைப்படும். நாலாவது கொஸ்டின், தமிழர்களின் வீர விளையாட்டுக்கள் எது? ஆப்ஷன் ஏ சிலம்பாட்டம் ஜல்லிக்கட்டு, ஆப்ஷன் பி சிலம்பாட்டம் பல்லாங்குழி, ஆப்ஷன் சி ஜல்லிக்கட்டு மகுடாட்டம், ஆப்ஷன் டி ஒயிலாட்டம் திரிதிரி. தமிழர்களின் வீர விளையாட்டு எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலம்பாட்டம் ஜல்லிக்கட்டு. அஞ்சாவது கொஸ்டின், உலகின் முதல் பாறை ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? Option A India, option B Altamira, option C Japan, option D Ilangai. உலகின் முதல் பாறை ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அல்டமிரா. சுயமரியாதை இயக்கம் எந்த ஆண்டு யாரால் தொடங்கப்பட்டது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈவேரா.
ஏழாவது கொஸ்டின், தமிழில் முதலில் வெளியிடப்பட்ட அச்சு நூல் எது? ஆப்ஷன் ஏ தம்பிரான் வணக்கம், ஆப்ஷன் பி தேன் சிட்டு, ஆப்ஷன் சி தமிழ் மொழி, ஆப்ஷன் டி தொல்காப்பியம். தமிழில் முதல் முதலில் வெளியிடப்பட்ட அச்சுநூல் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தம்பிரான் வணக்கம். இந்த நூல் பார்த்தீங்கன்னா, இந்த தம்பிரான் வணக்கம் அப்படிங்கிற நூல் பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடியில் முதல் முதல்ல. Thank you for வாட்சிங் Teaching Tamizhan YouTube channel.